வந்து அதை வைத்து அடுத்த வார இலக்குகளை எழுத முடியும். இப்போ வந்து டிஜிட்டல் பிரசன்ஸ்னா என்ன நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம வந்து நம்மளுடைய கண்டென்ட்டை சோசியல் மீடியால போட்டுட்டே இருக்கணும். மினிமம் ஒரு 3ல இருந்து 5 கண்டென்ட்டாவது நம்ம போடணும். நம்ம வந்து ஏரியா வைஸும் பண்ண முடியும். சோசியல் மீடியாவில நீங்க வந்து ஒரு டிக்டாக்கோ அல்லது வந்து என்ன மாதிரியான சோசியல் மீடியாவோ யூடியூபோ ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கணும். மூணாவது விஷயம், கஸ்டமர் சென்ட்ரிக் அப்ரோச்னு வேர்டு இருக்கு. சரியா? அதாவது நம்ம ஒரு தொழில் பண்றோம் அப்படின்னா அந்த தொழில்ல என்ன மைனஸ் பிளஸ் நமக்கு தெரியாது. நம்ம காலைல கடை திறந்தோம் மூணு, ஒரு ஆபீஸ் ஆரம்பிச்சோம் மூணு, அப்படி கிடையாது. கஸ்டமர் சென்ட்ரிக் அப்ரோச் அப்படின்றது என்ன, நாம நம்மளுடைய கஸ்டமர்ஸ் ஒரு ஃபீட்பேக் கேட்கலாம், ஒரு சர்வே எடுக்கலாம், அப்புறம் ஒரு கொஸ்டின் ஆன்சராவது கேட்கலாம். இந்த எங்களுடைய சர்வீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நீங்க வந்து என்ன இது ரேட்டிங் கொடுங்க. இதே ஏன் கேட்கறாங்கன்னா இதை வைத்து தான் அவங்க வந்து அவங்களோட ப்ராடக்ட் சர்வீசஸை இன்க்ரீஸ் பண்றோம். நிறைய இடத்துல ரிவ்யூ பண்ணுங்க, ரேட்டிங் கொடுங்கன்னு ஏன் கேட்கறாங்க? அதை எடுத்து அதை ஒரு இன்புட்டா எடுத்து நீங்க எத்தனை பேர்ட்ட உங்களோட ஃபீட்பேக்ஸ், கஸ்டமரோட ஃபீட்பேக் கேட்டிருக்கீங்க? அப்படி கேட்கல அப்படின்னா கண்டிப்பா இதுக்குன்னு ஒருத்தவங்களை வச்சு நம்ம வந்து நம்மளோட கஸ்டமர் ஃபீட்பேக் கேட்கணும். நம்மளோட மைனஸ் நமக்கு தெரியாது, நம்மளோட கஸ்டமர்ஸ் நம்ம கிளைண்ட்டுக்கு தெரியும். எப்படி கஸ்டமருக்கு என்ன தேவைப்படுது, அவங்களோட நீட்ஸ் என்ன, அவங்களுக்கு நம்ம சொல்யூஷனை கரெக்டா கொடுக்குறோமா, இதை நம்ம சரியா செய்யும் போது நமக்கு ரெஃபரல் கிடைக்கும். சரியா? இந்த ரெஃபரல் எப்படி கிடைக்கும்? நம்ம நிறைய ஒரு பிராண்டுக்கு விளம்பரத்தை பண்ணி டிஜிட்டல் பிரசன்ஸ் பண்றதை விட ஒரு கஸ்டமரை நீங்க சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 100 கஸ்டமரா மாறும். இதுக்கு செலவு எதுவும் இல்லை, நமக்கு மவுத் மார்க்கெட்டிங்லேயே கிடைச்சிரும். நாலாவது விஷயம் என்ன, நாம QSBPன்ற ஒரு ஃபார்முலால ஒர்க் பண்ணணும். Q for quality, S for service, P for pricing, 4 நாலாவது விஷயம் வந்து பிராண்டிங். நம்மளுடைய குவாலிட்டி எப்படி இருக்கு, நம்ம ஒரு கஸ்டமருக்கு என்ன மாதிரி சர்வீஸை கொடுக்குறோம். மூணாவது, அவங்க அஃபோர்டபுள் காஸ்ட்ல அவங்க எதிர்பார்க்கிற குவாலிட்டியை நம்ம கொடுக்குறோமா, பிரைசிங் சரியா ஃபிக்ஸ் பண்ணிருக்கோமா. நிறைய கொடுத்தோம்னா வரமாட்டாங்க, நிறைய பிரைசிங் அவங்களுக்கு லாஸ் வரமாட்டாங்க. அதே கம்மியா வச்சா நமக்கு லாஸ். அப்ப ஒரு பிசினஸ் ஓனரும் ஜெயிக்கணும், ஒரு கஸ்டமருக்கும் ஒரு வின் வின் சுச்சுவேஷன்ல இருக்கணும். அடுத்தது பிராண்டிங். நம்ம பிராண்டிங்கே பண்ண மாட்டோம். நம்ம ஒரு கடையை திறப்போம், அட் கொடுப்போம், போர்டு வைப்போம், சேலரி கொடுப்போம், கரண்ட் பில் கட்டுவோம், வாடகை எல்லாம் பண்ணுவோம். கம்பல்சரி உங்களோட வாடகை வந்து 15,000 ரூபா அப்படின்னா உங்கள் வாடகையில அட்லீஸ்ட் 10 to 20% நீங்க பிராண்டிங்க்கு செலவு பண்ணணும். ஒரு 15,000 ரூபா வாடகை கொடுக்குறீங்கன்னா ஒரு 5,000 ரூபா கூட நீங்க செலவு பண்ணல பிராண்டிங்னா உங்களோட பிசினஸ் வளராது. இப்ப இருக்கிற காம்படிஷன் இந்த QSBP வச்சு உங்களால உங்களுடைய தொழில நம்பர் ஒன்னா வர முடியும். அதுக்கு என்ன பண்ணணும்? Q for quality, என்ன மாதிரியான குவாலிட்டி கொடுக்குறீங்க. எஸ் ஃபார் சர்வீஸ், என்ன மாதிரி கஸ்டமர் சர்வீஸ் இருக்கு. பி ஃபார் பிரைசிங், எவ்வளவு விலை வச்சிருக்கீங்க. நாலாவது என்ன பிராண்டிங் பண்றீங்க. இது அப்படியே வைஸ் வர்சா உங்களுடைய நீங்க எழுதிக்கிங்க, வரிசை எழுதிக்கிங்க, உங்களுடைய காம்படிட்டர்ஸ் யாரு, அவங்க என்ன பண்றாங்க. நீங்க ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கீங்க, ஒரு காம்படிட்டர் ரெஸ்டாரண்ட்டுக்கு நீங்க போங்க அல்லது ஒரு ஆள் அனுப்புங்க. அவங்க குவாலிட்டி எப்படி இருக்கு, ஹைஜீனிக்கா இருக்கா, என்விரான்மெண்ட் எப்படி இருக்கு, சர்வீஸ் எப்படி பண்றாங்க. மூணாவது, ஒரு இட்லியோட காஸ்ட் என்ன, நம்ம இட்லியோட காஸ்ட் என்ன? நாலாவது, அவங்க என்ன மாதிரியான விஷயங்களை பிராண்ட் பண்றாங்க. பிராண்டிங்கிறது என்ன? ஒரு ஆன்லைன் ஆஃப்லைன்லாம் கிடையாது. உங்களுடைய டேபிள் இருக்கு, டேபிள்ல வந்து ஒரு இட்லி கடை ஒரு தட்டு இருக்கு, தட்டு கீழே அவங்களோட என்னென்ன மெனு இருக்கு, அவங்க எங்க என்னென்ன எந்தெந்த இடத்துல அவங்க கடை பிரான்ச் வச்சிருக்காங்க, இதுவே ஒரு பிராண்டிங் தான். புரியுதா? எல்லாமே ஒரு தண்ணி டம்ளர்ல பேர் எழுதுற வரைக்கும் பிராண்டிங் தான். சின்ன சின்ன விஷயங்களை சரியா பண்ணும்போது சக்சஸ் ஆகும். இப்ப நீங்க என்ன பண்ணணும், யார் உங்களோட காம்படிட்டர் 1 2 3 3 பேர்ட்டையும் போய் 3 ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு இதுல பிளஸ் என்ன மைனஸ் என்ன இதை நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க. நம்மளோட இட்லி காஸ்ட் என்ன, அவங்க காஸ்ட் என்ன, அவங்க என்ன மாதிரி பிரசன்ஸ் எந்த இடத்துல இருக்காங்க, அவங்களோட பார்க்கிங் இருக்கா, நம்மளோட பார்க்கிங் இருக்கா, எல்லா விஷயத்தையும் பார்க்கணும். அட்மாஸ்பியர் எப்படி இருக்கு, அவங்களோட எம்ப்ளாயிஸ் எப்படி ஒர்க் பண்றாங்க, நீங்களே ரிவ்யூ பண்ணுங்க. இதுக்கு ஒரு கன்சல்டன்ட் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. எந்த ஒரு காம்படிட்டர் என்ன பண்றாங்க அவங்களோட பிளஸ் எடுத்துக்கணும். நாம தான் நம்பர் ஒன்னு, நாம தான் பெரிய ஆள்லாம் நினைக்க கூடாது. சரியா? இதை கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த மாதிரி இப்ப இந்த QSBP technique வச்சு உங்களால மிகப்பெரிய அளவுல ஜெயிக்க முடியும். அதே மாதிரி கஸ்டமரோட ஃபீட்பேக்கு, ரேட்டிங் அண்ட் ரிவ்யூ. நிறைய பேரை பார்ப்பேன், அவங்களுடைய கூகுள், அதான் சொல்ல பாருங்க, கூகுள் பிசினஸ்ல போய் பாருங்க, லோக்கல் பிசினஸ் போடுங்க, உங்களுடைய எல்லா பிசினஸையுமே கூகுள்ல கொண்டு போகும். சர்ச் பண்ணா வரணும். பெஸ்ட் ரெஸ்டாரண்ட் போட்டா உங்களுடைய கடை வருதான்னு பாருங்க. ஏன் வர்றேன்னு யோசிங்க. உங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கா, ஒரு 3 சோசியல் மீடியா அக்கௌண்ட் இருக்கா, கூகுள் பிளே கூகுள்ல வந்து லோக்கல் பேஜஸ்ல உங்க கடை வருதா? அப்ப வர வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? ஆர்கானிக்கா பண்ண முடியும், இன்ஆர்கானிக்கா பண்ண முடியும். காசு கொடுத்தும் பண்ணலாம், காசு இல்லாம பண்ணலாம். நான் அந்த யூசர் டெஸ்டிமோனி சொன்னேன் இல்லையா, அவங்க கடைக்கு வராரு கஸ்டமர் சூப்பர், இந்த மாதிரி கிரேவி நான் சாப்பிட்டதே இல்லைங்க, வேற லெவலுங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. நேச்சுரலா இருக்கணும். அப்ப கஸ்டமருடைய டெஸ்டிமோனி இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக உங்களோட பிசினஸ் இன்க்ரீஸ் ஆகும். அவங்களுக்கு என்ன சொல்லலாம், ஒரு ரிவ்யூ கொடுங்க. இது வந்து South Indian versus North Indian எடுத்துப்போம். நாம இங்க ஒரு டிராவல்ஸ்ல போறோம், நம்பர் 1 டிராவல்ல போறோம். கண்டிப்பா அவங்க வந்து ரிவ்யூ ரேட்டிங்க கேட்க மாட்டாங்க, கரெக்டா? ஆனா நார்த் இந்தியால நீங்க போகும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் வந்து ஒரு என்ட்ரி ஆகிற ஒரு பஸ்ல, ஒரு ஆம்னி பஸ்ல, அந்த டிரைவர் என்ன சொல்லுவாரு, அந்த கீழே வந்து செக் பண்ணி அனுப்புவாங்க. அவர் சொல்லுவார், சார் கொஞ்சம் ரிவ்யூ கொடுங்க சார். மேலே ஏறினா அவர் சொல்லுவார், சார் ரிவ்யூ கொடுங்க சார் அப்படின்னுவாங்க. நீங்க அந்த டிராவலை முடிங்க, காலையில 6 மணிக்கு போய் சேருவீங்க, கம்பல்சரி 11 மணிக்கு ஒரு கால் வரும் அந்த பஸ் கம்பெனில இருந்து. உங்க டிராவல் எப்படி சார் இருந்துச்சு, கம்ஃபர்டபுளா இருந்துச்சா, ப்ளீஸ் சார் எங்களுக்கு ரிவ்யூ கொடுங்க சார், நான் லைன்ல இருக்க ரிவ்யூ கொடுங்கன்னு. ஏன்னா கடங்கார மாதிரி பேசுது. ரிவ்யூ கொடுங்க சார், ரேட்டிங் கொடுங்க சார், நல்லா இருந்துச்சு இல்ல கம்ஃபர்டபுளா இருந்துச்சு சொல்லுங்க, ரேட்டிங் கொடுங்க, லைன்ல இருக்கேன், please sir, thank you sir. இதுக்கு ஒரு டார்கெட்டுக்கு ஒரு ஆளை போடுறாங்க. ஏன் நம்ம இந்த மாதிரிலாம் பண்றது இல்ல? உங்களோட பிசினஸ்க்கு எத்தனை பேர் ரிவ்யூ ரேட்டிங் கொடுத்துருக்காங்க, உங்க பிசினஸ் பேர் போட்டா, உங்க ரெஸ்டாரண்ட் பேர் போட்டா வருதா முதல்ல? அப்படி வந்துச்சுன்னா ரிவ்யூ எவ்வளவு இருக்கு, இதை முதல்ல பாருங்க. இதுக்கெல்லாம் காசு செலவாகாது. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்டே சொல்லுங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆஃபர் கொடுங்க, சரியா? ஒரு 2% ஆஃபர், 5% ஆஃபர் சொல்லுங்க, மேடம் ஒரே ஒரு வீடியோ இது மாதிரி எங்களோட ரெஸ்டாரண்ட் நாங்க பண்ணிருக்கோம், அதனால பிசினஸ் எடுத்துருக்கோம், ரைட்டா? அடுத்த ஃபோர்த் விஷயம் என்னன்னா ஒரு இனோவேஷன்.
அதாவது பிரெயின் ஸ்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவேன். பிரெயின் ஸ்ட்ரோமிங் ஐடியாஸ் அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம், காம்படிட்டர்ஸோட பிசினஸ் நம்மளால நெருங்கவே முடியல, அவங்க வேற லெவல்ல இருக்காங்க, அவங்க ஒரு 100 ரூபா ஏர்ன் பண்றாங்க, நம்மளால 10 ரூபாயில இருக்கும், நம்மளோட செலவுகளுக்கே காசு வரல அப்படின்னா என்ன பண்ணணும்? கம்பல்சரி ஒரு பிரெயின் ஸ்டோமிங் வந்து ஒரு செஷனை வைக்கணும். அப்படின்னா என்ன, இது கேட்க ஒரு மாதிரி இருக்கும், ஒண்ணுமே கிடையாது. எனக்காவது நீங்க ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கீங்கன்னா உங்களோட ஒர்க் பண்ற எம்ப்ளாயி மாஸ்டர்ல இருந்து ஒரு இலை எடுக்கிறவங்கள்ட்ட இருந்து காய்கறி வெட்டுறவங்கள்ட்ட என்னைக்காவது ஒரு ஃபீட்பேக் கேட்டிருக்கீங்களா? நம்மளுடைய பிசினஸ் டெவலப் பண்ணா என்ன பண்ணலாம்? உங்களுக்கு தெரியாது நீங்க நினைக்கிறீங்களா? நீ ஒரு 3 வருஷம் பிசினஸ் ஓனரா இருக்கலாம், அவங்க 20 வருஷமா இருக்கலாம், அவங்களுக்கு நிறைய கடையை பார்த்திருப்பாங்க. அவங்ககிட்ட இருந்து முடிஞ்ச வரைக்கும் நாம இன்புட்டை வாங்கலாம். யார்கிட்ட இருந்து வாங்கலாம்? நம்மளோட மென்டார் இருந்து வாங்கலாம், அது ஒரு வகையான இன்புட். நம்மளோட கஸ்டமர்ஸ் இருந்து வாங்கலாம், அது ஒரு வகையான இன்புட். நம்மளோட கூட இருக்கவங்கள்ட்ட இன்புட் என்னைக்காவது வாங்கியிருக்கோமா? இதை நான் பண்ணியிருக்கேன், நீங்களும் பண்ணுங்க. உங்கள முதல் நிறைய பேர் இந்த எம்பதியே இருக்காது. எம்ப்ளாயி எல்லாம் எம்ப்ளாயி கிடையாது, அவன் ஒருவேளை ஓனரா இருந்து கூட லாஸ் ஆகி வந்து நம்மளோட எம்ப்ளாயா இருப்பான். அவன்கிட்ட கேட்கணும் என்ன பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு பிரெயின் ஸ்டோமிங் பண்ணும்போது காசே இல்லாம ஒரு மென்டார்டியோ கன்சல்டன்டியோ ஒரு கோச்சுக்கிட்டே போனா காசு ஆகும். அப்படி போகாமலே சில ஐடியாக்கள் கிடைக்கலாம். காசா பணமா வார்த்தை தானே. ஒருத்தர் நல்ல ஐடியா சொன்னா அவரை என்கரேஜ் பண்ணுவோம். அவங்க எல்லாருமே அதாவது ஓனர் நல்லா இருக்கணும் காசு அப்படின்ற விஷயத்தை தாண்டி ஒவ்வொரு மனிதன்ட்டையும் ஒரு விஷயம் இருக்கு. ஓடாத கடிகாரம் கூட 2 முறை சரியாக மணி காட்டும். யாரையும் சாதாரணமா நினைக்கக்கூடாது. அப்ப பிரெயின் ஸ்டோமிங்ன்றது என்ன? ஒரு 4 பேரை உட்கார வச்சு ஒரு சாட்டர்டே ஈவினிங் போகும்போது கடையை முட்டு போகும்போது உட்கார வச்சு, ஏய் பிசினஸ் இப்படி போயிட்டு இருக்கு, என்னடா பண்ணலாம், நம்மள்ட்ட இருக்க ஒரு என்ன சொல்ற டீ கிளாஸ் ஒரு பையன் கூட ஐடியா கொடுக்கலாம், ஏன் அது யோசிங்க. இப்ப இனோவேட்டிவா அதை வச்சு நீங்க ஏதாவது பண்ண முடியுமா? நம்ம டீம்கிட்ட இன்டராக்ட் பண்ணுங்க. மாசம் ஒரு தடவையாவது வெளியில கூட்டு போங்க, அட்லீஸ்ட் 3 மாசம் ஒரு தடவையாவது கூட்டு போங்க, ஒரு கெட் டுகெதர் மாதிரி. அங்க வந்து பிசினஸே பேசாம அவங்க ஃபேமிலியை பத்தி பேசுங்க, அவங்க கூட சேர்ந்துருங்க. நம்மளோட ஓனர் நம்ம நல்லதுக்கு தான் பண்றாரு, இவரோட இருந்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், இவரோட இருந்தா நம்ம ஜெயிச்சிருவோம், இவர் நம்ம ஃபேமிலியை பார்த்துப்பாரு அப்படின்ற நம்பிக்கையை கிரியேட் பண்றதுதான் ஓனர். லாஸ்ட் விஷயம் எக்ஸ்பான்ஷன் மோடு. எக்ஸ்பான்ஷன் என்ன? நீங்க ஒரு கடை வச்சிருக்கீங்க, அனதர் 3 இயர்ஸ்ல எத்தனை கடையா மாத்தணும், 5 இயர்ஸ்ல எத்தனை கடையா மாத்தணும். அதாவது மோஸ்ட் ப்ராஃபிட்டபிள் பிசினஸ் என்ன தெரியுமா? மோஸ்ட் ப்ராஃபிட்டபிள் ப்ராடக்ட் என்ன வேர்ல்டுல? கெஸ் பண்ணுங்களேன், ஆன்சர் சொல்லியா சொல்றீங்களான்னு பார்ப்போம். மோஸ்ட் ப்ராஃபிட்டபிள் பிசினஸ் இந்த வேர்ல்டு எது? கெஸ் பண்ணுங்க, நான் சொல்லட்டுமா? காஃபி. காஃபி பிசினஸ் வந்து அடிக்ட் பண்ணும். ஒரு டீயோ காஃபியோ ஒரு பிராண்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா நம்ம அடிக்டிவிட்டியா இருப்போம். இதுக்கு காரணம் என்ன? இன்னைக்கு அந்த பிசினஸ் நீங்க எடுத்துறீங்க, உங்களோட ப்ராடக்ட் அந்த மாதிரி இருக்கா, அடிக்ட் பண்ணுதா, அந்த மாதிரி கண்டென்ட் நம்ம கொடுக்குறீங்களா? சரி, இப்ப எனக்கு ஒரு கிளைண்ட் இருக்காங்க. அதாவது ரஷ்யா, உக்ரைன் இந்த மாதிரி ரஷ்யன் பேஸ்டு கண்ட்ரீஸ்ல குடிக்கிற காஃபில ஒரு காஃபி என்னோட கிளைண்டோட, சரியா? ஒரு வந்து ஒருத்தர் நார்த் தமிழ்நாட்டுல வச்சிருக்காரு, ஃபேக்டரிக்கு நான் போயிருக்கேன், சூப்பரா இருக்கும். அந்த காஃபி என்பது ஒரு போதையாக்கும், அடிமையாக்கும், சரியா? அப்ப எக்ஸ்பான்ஷன் மோடு என்ன? நீங்க எப்படி நீங்க உக்ரைனுக்கு போனீங்க அப்படின்னு கேட்டா அவர் சொன்னாரு, இப்ப நீங்க தேடுகிறீர்களா உங்களோட தொழிலை அடுத்தடுத்த இடத்துக்கு? சரி, அடுத்த ஊருக்குன்னா எந்த ஊருக்கு போவீங்க?
இப்ப மெட்ராஸ்ல இருக்கீங்கன்னா ஒரு கோயம்புத்தூர்ல போடணும்னா என்ன பண்ணணும்? கோயம்புத்தூர் மார்க்கெட் எவ்வளவு இருக்கும்? மெட்ராஸ் அளவு காஸ்ட்லியா இருக்காது, மதுரையை விட கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்கும். அப்ப உங்களுடைய பிசினஸ் எங்கெல்லாம் பிராண்ட் பண்ண விரும்புறீங்க, எங்கெல்லாம் கொண்டு போறீங்க, அதுக்கு எவ்வளவு செலவாகும்? அப்ப நீங்க ஒரு டார்கெட் வைக்கணுமா இல்லையா? ஏன் நீங்க ஒரு குளோபல் எக்ஸ்பான்ஷனுக்கு போகக்கூடாது? இதெல்லாம் பெரிய வார்த்தையெல்லாம் கிடையாது. குளோபல் எக்ஸ்பான்ஷன்றதே பெரிய வார்த்தை தான். குளோபல் எக்ஸ்பான்ஷன் ஒண்ணுமே கிடையாது. ஏன் உங்களுடைய ப்ராடக்ட் சர்வீசஸை நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது? எவ்வளவு ப்ராஃபிட், மோஸ்ட் ப்ராஃபிட்டபிள் பிசினஸ் எக்ஸ்போர்ட்ல எவ்வளவு காசு கிடைக்கும் தெரியுமா? ஏன் இதை யோசிக்கிறீங்களா? முதல்ல இதை யோசிச்சீங்கன்னா அதற்கான சொல்யூஷன் இருக்கு. உலகம் ஃபுல்லும் நிறைய கோச்சஸ் இருக்காங்க, கன்சல்டன்ட் இருக்காங்க. உங்களோட பிசினஸை இன்னொரு பிரான்ச்சா போடலாம், அதுக்கு வாய்ப்பு என்ன, அதுக்கு என்ன பண்ணணும்? இப்போ இதோ இப்படியே இருந்துருவீங்களா? குண்டு சட்டிலே குதிரை ஓட்ட போறீங்களா அல்லது எக்ஸ்பேண்ட் பண்ண போறீங்களா? 2025ல அட்லீஸ்ட் நான் ஒரு கடையாவது எக்ஸ்ட்ரா போடுவேன், என்னுடைய ஒரு ஆபீஸை இந்த ஊர்ல திறப்பேன். நீங்க ஏன் எழுதக்கூடாது, யோசிக்கக்கூடாது? எழுதுங்க. சரி, இப்ப நீங்க வந்து ஒரு உங்க ஊர்ல ஒரு கடை வச்சிருக்கீங்க, ஒரு ஆபீஸ் வச்சிருக்கீங்க. நீங்க பிசினஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னா எந்த ஊருக்கு போவீங்க? Write down. எந்த ஊருக்கு போவீங்க? எந்த ஸ்டேட்டுக்கு போவீங்க? சரி, இது ஓகே, தமிழ்நாடு ஓகே. வேற ஸ்டேட்டுக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைச்சா எந்த ஸ்டேட்டுக்கு போவீங்க? Write down. மூணாவது, எந்த கண்ட்ரிக்கு எக்ஸ்பேண்ட் பண்ணுவீங்க? உங்க ப்ராடக்ட்டுக்கு இப்ப நான் சொன்ன இடங்கள்ல வேல்யூ இருக்கா? ஒரு சிங்கப்பூரோ ஒரு மலேசியா, தமிழர்கள் எங்கெங்க இருக்காங்க? இலங்கையிலயோ சிங்கப்பூரோ மலேசியாவோ கல்ஃப் கண்ட்ரீஸ்லயோ உங்க ப்ராடக்ட்டை கொண்டு போக முடியுமா? உங்க ப்ராடக்ட் என்ன இருக்கு உங்களுக்கு தெரியுமா? முந்திரி இருக்கு. கடலூர் அந்த மாதிரி மாவட்டங்கள்ல முந்திரி பயிரிடுறாங்க. இந்த முந்திரி எத்தனை பேர் எக்ஸ்போர்ட் பண்றாங்க? மாம்பழத்தை எத்தனை பேர் எக்ஸ்போர்ட் பண்றாங்க உங்களுக்கு தெரியுமா? வெனிலா எசன்ஸ் எந்த ப்ராடக்டையும் உங்களால எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். எங்க பண்றோன்றதுக்கு முதல்ல ஒரு அனலைஸ் பண்ணணும். அதுக்கு நிறைய ஆப்ஸ் வந்துருச்சு எக்ஸ்போர்ட்டுக்கெல்லாம். எக்ஸ்போர்ட்டுமே கஷ்டம், எதுவுமே கஷ்டம் இல்லை உலகத்துல. அப்புறம் எக்ஸ்போர்ட் மட்டும் கஷ்டமா என்ன? ஓகே, பிசினஸ் க்ரோத் ஸ்டெப்ஸ்ல நம்ம வந்து ஒரு 5 விஷயத்தை பார்த்தோம். ஸ்ட்ராட்டஜிக் பிளானிங்னா என்ன, டிஜிட்டல் பிரசன்ஸ் எப்படி இருக்கணும், கஸ்டமர் சென்ட்ரிக் அப்ரோச்னா என்ன, என்ன இனோவேட்டிவா பண்ண போறோம், அஞ்சாவது உங்களோட எக்ஸ்பான்ஷன் எங்க இருக்கணும். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக் என்ன தெரியுமா? என்னவா இருக்கும் இப்ப பேச போறது? கெஸ் பண்ணுங்க. பணம், பினான்ஸ் எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம். இந்த நாம வளர்றதா இருந்தாலும் சரி, பிசினஸ் வளர்க்கறதா இருந்தாலும் சரி, அல்டிமேட் என்ன நமக்கு? பணம். பினான்சியலா நீங்க நிம்மதியா இருக்கணும் முதல்ல, சரியா? அதுக்கு என்ன பண்ணணும்? இதை நான் வந்து என்ன சொல்றேன்னா, சில 5 பினான்சியல் சக்சஸ் டிப்ஸை நம்ம கொடுக்க போறேன், சரியா? ஸ்டெப்ஸை கொடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் பட்ஜெட்டிங். இந்த பட்ஜெட்டிங்னா என்ன? நான் சொல்றது எல்லாமே நீங்க வந்து ஒரு, அதாவது இன் அண்ட் அவுட்னுவாங்க. உங்களுடைய success secret equal to in and out. In and அவுட்னா என்ன? உங்களுக்கு எவ்வளவு பணம் வருது, எவ்வளவு பணம் போகுது, மீதி எவ்வளவு பணம் இருக்கு, இதுதான் சக்சஸ்.
50,000 10,000 ரூபாய் சம்பாதிப்பார் ஒருத்தர் வேலைக்கு போய், அவர் 2,000 சேர்த்து வைப்பார். 1.5 லட்சம் ஒருத்தன் சம்பளம் வாங்குவான், அவன் கடன்ல பார்த்தா 20 லட்சம் கடன்ல இருப்பான். நீங்க உங்களுடைய சேவர்ஸ் வெர்சஸ் ஸ்பெண்டர்ஸ், அது அந்த அந்த குவாலிட்டி உங்களுக்கு இருந்துச்சுன்னா, அதாவது மூணு விஷயம் சொல்றேன், எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி பணத்தை மேனேஜ் பண்றது, எப்படி மேனிபுலேட் பண்றது, இதை தெரிஞ்சுக்கிட்டாதான் பிசினஸ். அப்ப எவ்வளவு சம்பாதிக்கிறீங்கன்றது முக்கியம் இல்ல, எவ்வளவு வீட்டுக்கு எடுத்துட்டு போறீங்கிறது முக்கியம். வச்சிருக்க காசு காசா இருக்கா, அது சேவிங்ஸா மாறுதா, இன்வெஸ்ட்மெண்டா மாறுதா, இதுக்கு மெயின் தேவை பட்ஜெட் கம்பல்சரி. என் குரு சொல்லுவாங்க, திங்க் த்ரைஸ் அப்படின்னுவாங்க. உன்கிட்ட இருந்த பணம் அடுத்தவங்களுக்கு போகுது அப்படின்னா அந்த பணம் ஏன் போகுது, எதுக்கு போகுது, எப்ப வரும், எப்படி வரும், இதை யோசிச்சு திங்க் த்ரைஸ், 3 முறை யோசிச்சு உன் பணத்தை வெளியில் எடுத்து கொடு. உலகத்துல 95% பீப்புள் வந்து ஸ்பெண்டர்ஸ் தான். நல்லா கவனிங்களேன், ஒரு ஷாப்பிங் மால் போறோம், ஒரு 50,000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்றோம், வந்துடுறோம், ஹாப்பி. ஆனா நீங்க 50,000 இழந்திருக்கீங்க, அந்த சூப்பர் மால்ல இருக்க ஓனருக்கு 50,000 போயிருக்கு, அதுல ஒரு 5% பணத்தை நீங்க அவர் கொடுத்துருக்கீங்க. யோசிச்சு பாருங்க, நீங்கள் பணத்தை இழப்பதற்காக வீட்டை விட்டு வெளில வரீங்க, கரெக்டா? ஆனா நீங்க வீட்டை விட்டு வெளில வந்தா பணத்தை சம்பாரிச்சுட்டு போகணும், பணத்தை விட்டுட்டு போக கூடாது. அதுக்கு பேரு பிசினஸ் கிடையாது, அது பேர் மனுஷனே கிடையாது. அப்ப உங்களுடைய பணத்தை நீங்க வெளியிடும் போது திங்க் த்ரைஸ். அதுக்கு தான் சொல்றேன் பட்ஜெட்டிங். பட்ஜெட்டிங் ஆப்ஸ்க்கு நான் இந்த இடத்துல நான் சொல்றேன், மின்ட் ஆப் நான் யூஸ் பண்றேன். நான் யூஸ் பண்றது வந்து குளோபல் ஆப்ஸ். இந்தியாவில என்ன ஆப்ஸ் இருக்கு, மற்ற கண்ட்ரில என்ன ஆப்ஸ்ன்னு பாருங்க. பட்ஜெட்டிங் ஆப்ஸ் போட்டு பாருங்க, ஃப்ரீன்னு போய் உங்க பிளே ஸ்டோர்ல போடுங்க. எது ரேட்டிங் இருக்கு, எது வந்து அதிக டவுன்லோட் பண்ணிருக்காங்க, எது ரேட்டிங் இருக்கோ அதை எடுத்துங்க. ஏன்னா என்னால பர்டிகுலரா ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் சொல்ல முடியாது, நிறைய கண்ட்ரி பீப்புள் இப்ப லைவ்ல இருக்கீங்க, சரியா? அதனால மின்ட் ஆப். இன்னொன்னு வந்து YNAB ஆப்னு ஒண்ணு இருக்கு. YNAB ஒன்னு மின்ட், இன்னொன்னு YNAB. இந்த ரெண்டு ஆப்பையும் யூஸ் பண்ணலாம். நீங்க உங்க நாட்டுல என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்க. இதை வந்து முதல்ல இன்கம் டிராக்கிங், இன்னொன்னு எக்ஸ்பென்ஸ் டிராக்கிங். இன்கம் டிராக்கிங், எவ்வளவு பணம் வந்திருக்கு, எவ்வளவு பணம் வந்திருக்கு, எந்த ப்ராடக்ட் வித்ததால வந்திருக்கு, எந்த சர்வீஸ் வித்ததால வந்திருக்கு, எதுல லாபம் எது நஷ்டம். அப்ப எதுல அதிக லாபம் வருதோ அந்த ப்ராடக்டை அதிகமா வெளியேற்றணும், எது லாஸ் கொடுக்குதோ அந்த ப்ராடக்டை நிறுத்தணும். முதல்ல ஒரு ஓனருக்கு தெரியும் பணம் எப்படி வெளியில போகுது, எதுக்கு போகுது, ஷாப்பிங்க்கு போதா, ட்ரெஸ்ஸுக்கு போதா, ஹோட்டல்ல சாப்பிட்றதுக்கு போதா, என்டர்டைன்மெண்ட்டுக்கு போதா, இதெல்லாம் கணக்கு பண்ணணும். எது அதிகமா இருக்கோ அதை கட் பண்ணணும். அடுத்த விஷயம், நம்ம பணம் எங்க இன்வெஸ்ட்மெண்டா போகுது, எங்க சேவிங்ஸா போகுது, அது எவ்வளவு ரிட்டர்ன் வருது, இதை பிளான் பண்ணணும். ரெண்டாவது எம்எஸ்ஐ. ஃபர்ஸ்ட் வந்து பட்ஜெட்டிங், ரெண்டாவது எம்எஸ்ஐ. எம்எஸ்ஐ என்பது என்ன? Multiple streams of income. இது இல்லைன்னா நீங்கள் பணக்காரன் ஆகவே முடியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில்களை பண்றது. ஆனா இதனால நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரே நேரத்துல 5 ஆரம்பிப்பான், கோவிந்தா கோவிந்தா. முதல்ல ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும், அதுல வந்து கன்சிஸ்டன்சியா பணம் வரணும். முதல்ல அது ஆர்ஓஐ கட் பண்ணிருக்கணும். நீங்க ஒரு 10 லட்சம் போட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிப்பீங்க, முதல் மாசமே காசு வராது. ஒரு 10 மாசம் கழிச்சு நீங்க போட்ட காசை எடுத்துட்டீங்களா? முதல் வாரன் பஃபட் சொல்றதான், உன்னுடைய பணத்தை ஒரு ரூபாய் இழந்தா அதற்கு பேர் தொழில் கிடையாது அப்படிங்கிறார். நிறைய பேர் வந்து ரிஸ்க் எடுப்பாங்க, கிரிப்டோ கரன்சி, பிட்காயின் இந்த மாதிரி போயிட்டு ரிஸ்க் வந்து அவங்க லெவலுக்கு எடுக்கணும். இந்த லாஜிக் என்ன அப்படின்னா, எம்எஸ்ஐல ஃபர்ஸ்ட் ஒரு பிசினஸ் பண்ணிட்டீங்க, நீங்க போட்ட காசை எடுத்துட்டீங்க, உங்க பிசினஸ் சூப்பரா போகுது. அடுத்தது செகண்டுக்கு ஆரம்பிக்கணும். ஒரே நேரத்துல 3 பிரான்ச் ஆரம்பிக்கிறது, ஒரே நேரத்துல 3 தொழில் ஆரம்பிக்கிறது காலியாயிடும். ஃபர்ஸ்ட் இது சக்சஸ் ஆன பின்னாடி உங்களுடைய எஃபோர்ட் சப்போர்ட் இருக்கு. எஃபோர்ட் சப்போர்ட் கான்செப்ட் என்ன அப்படின்னா, இப்போ நீங்க ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கீங்களா, 100% இதுல எஃபோர்ட் போட்டீங்க, இந்த பிசினஸ் நல்லா வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இன்னொரு இடத்துல வந்து ஒரு வேற ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்க. அப்ப 80-20 ஃபார்முலால போகும். 80% இதுல இருந்து 20% இதுக்கு கொடுக்கணும். அப்ப அந்த 20%னா மைனஸ் 80%னா அதை யார் பார்ப்பா? இப்ப நீங்க அந்த கடைக்கு போயிட்டீங்கன்னா இந்த கடை யார் பார்ப்பா? அந்த ஆபீஸ் போயிட்டு இந்த ஆபீஸ் யார் பார்ப்பா? அப்ப இது வந்து நீங்கள் இல்லாம மூணே மோடு தான் இருக்கு. Active mode, admin mode, auto pilot mode. Active mode நீங்க இறங்கி ஒர்க் பண்ணணும். அட்மின் மோடு நீங்க இருக்க தேவையில்ல, எஃபோர்ட் போட தேவையில்ல, சப்போர்ட் போட்டா போதும். மூணாவது ஆட்டோ பைலட் மோடு, நீங்கள் இல்லைனாலும் இந்த கடை நடக்கும், நீங்க இல்லைனாலும் இந்த ஆபீஸ் நடக்கும்னா மட்டும்தான் அடுத்த ஆபீஸ்க்கு போகும். புரியுதா? இதெல்லாம் வந்து பிசினஸ் வாரியர்ஸ்ல இருக்கு, நிறைய பிசினஸ் கோர்ஸும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். பவர் ப்ரோ ஆப் இருக்கு, என்னோட அட்மினை கான்டாக்ட் பண்ணி அதுல டீப்பா மல்டிபிள் ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் இன்கம் எப்படி கொண்டு வர்றது, ரைட். அடுத்தது நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்கன்னா நிறைய பேருக்கு எங்க காசு வரும்னு பாருங்க. எப்ப உங்க தொழிலை நல்லா கவனிங்க, எப்ப உங்களுடைய தொழிலை அடுத்தவங்க அவங்க தொழிலா அவங்க வாழ்க்கையா அவங்க எதிர்காலமா பண்றாங்களோ அப்ப நீங்க ஜெயிப்பீங்க. உங்க தொழிலை நீங்க பண்ணா பணக்காரன் ஆக மாட்டீங்க. லட்சாதிபதினா லட்சாதிபதி தான். உங்கள் தொழில் வந்து நீங்க உங்க கோடீஸ்வரன் ஆக்கணும் அப்படின்னா என்னைக்கு உங்களோட தொழிலை இன்னொருத்தவங்க அவங்களோட தொழிலாவும் அவங்களோட எதிர்காலமாவும் அவங்களோட வாழ்க்கையாவும் மாத்துறாங்களோ அப்பதான் நீங்க பணக்காரன் ஆக முடியும். இதை தான் நான் பிரான்சைஸ் கான்செப்ட் சொல்றேன், சரியா? இப்போ உங்களுடைய பிராண்டு எப்படி பிரான்சைஸா மாறுது? பிரான்சைஸா மாறல, நீங்களே ஒரு கடை போட்டு ஒரு ஆபீஸ் போட்டு உட்காந்துருக்கீங்கன்னா என்னைக்கு குளோபல் பிரசன்ஸ் போகும்? ஒண்ணும் இல்ல, கருப்பட்டி காப்பி கூட இப்ப கல்ஃப் கண்ட்ரிஸ் போகுது, சிங்கப்பூர் மலேசியா போகுது, தெரியுமா உங்களுக்கு? எல்லா பிசினஸும் லோக்கல்ல இருக்கு. நீங்க ஏதாவது ஒரு சிங்கப்பூர் போனீங்கன்னா ஒரு 5 பேர் இருக்கும். அதுதான் பிராண்டு, புரியுது? அப்ப பிரான்சைஸ் ஆயிருக்கு. இங்க இருக்க ஒரு அங்க இருந்து சம்பாதிக்கிறார். சிங்கப்பூர்ல ஒரு தமிழன் போய் ஒரு பிரியாணி சாப்பிடும் போது இங்க இருக்க ஓனருக்கு காசு வருது. அப்ப உங்க அதனாலதான் சொல்றேன், success secret equal to global expansion. அங்க எவ்வளவு காசு வரும் நல்லா கவனிங்க. ஒரு வேலையை இங்க நீங்க பண்றீங்க, சரியா? அதையே ஒரு சிங்கப்பூர்ல பண்றீங்க, அதையே யூஎஸ்ல பண்றீங்க, என்ன டிஃபரன்ஸ் பாருங்க. ஒரு யூரோப்ல பண்றீங்க, என்ன டிஃபரன்ஸ் பாருங்க. ஒரே ப்ராடக்ட் ஒரே சைஸ், நல்லா கவனிங்க. இன்னைக்கு நீங்க ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், மலேசியால போயிட்டு நீங்க 20 ரூபா கொடுத்தாதான் அவங்க 1 ரூபா கொடுப்பாங்க. நீங்க 20 ரூபா கொடுக்கணும், அவங்க 1 ரூபா கொடுப்பாங்க.
ஒவ்வொரு கரன்சியும் பாருங்க, நீங்க 80 ரூபா கொடுக்கணும், அவங்க 1 ரூபா கொடுப்பாங்க. நீங்க 90 ரூபா கொடுக்கணும், அவங்க 1 ரூபா கொடுப்பாங்க. 60 ரூபா கொடுக்கணும், அவங்க 1 ரூபா கொடுப்பாங்க. அப்ப ஒரே ப்ராடக்டோட காசு, இதை அப்படியே மாத்தி யோசிங்களேன். இந்தியா பிசினஸ்க்கும் சிங்கப்பூர் பிசினஸ்க்கும் மலேசியா பிசினஸ்க்கும் யூரோப் பிசினஸ்க்கும் யூஎஸ் பிசினஸ்க்கும் டிஃபரெண்ட் இருக்கா? ஒரே ப்ராடக்ட் விலை ஏறுதா? அப்ப அதுக்கான விஷயங்களையும் நம்ம பண்ணணும். ஆனா லாபம் எங்க அதிகமா இருக்கு? அங்க உங்களால உங்களோட ப்ராடக்ட் சர்வீசஸை கொண்டு போக முடியுமா? அதை யோசிங்க. இப்ப நீங்களே கொண்டு போகணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய பிராண்டை நீங்க நிலைநிறுத்திட்டீங்கன்னா இந்தியாவிலேயே, சிங்கப்பூர்ல இருந்தோ மலேசியால இருந்தோ கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இருந்தோ யூரோப்ல இருந்தோ யூஎஸ்ல இருந்தோ உங்களோட வருவான், அவங்க பிரான்ச்சைஸ் எடுத்துட்டு போவாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்ப உங்களுடைய பிசினஸை எப்படி பிரான்ச்சைஸியா கொண்டு போகலாம் அதை யோசிங்க, அதை யோசிங்க. ஒரு அருண் ஐஸ்கிரீமா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், எப்படி மல்டிபிளா போயிருக்காங்க. ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டாரு, நான் வந்து ஒரு மோட்டிவேஷன் மெசேஜ் அனுப்புறேன், தள்ளுவண்டியில ஆரம்பிக்க ஒரு 7-8 தள்ளுவண்டியில ஆரம்பிக்கப்பட்டதான் அருண் ஐஸ்கிரீம்னு போடுறேன். உடனே அவர் கேட்கிறாரு, ஆனா நாம எப்ப 45,000 கோடியா மாற போறோம்னு கேட்கிறேன். இன்னைக்கு அருண் ஐஸ்கிரீம் 45,000 கோடி விற்கிதுன்னு வச்சுப்போம். உடனே நான் சொன்னேன், நம்மளோட எத்தனை தள்ளுவண்டிக்கு இருக்கு. இன்னொன்னு, வாரன் பஃபெட் 12 வயசுலேயே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போயிட்டாரு. தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து பேப்பர் போட்டாரு. நாம எத்தனை வயசுல பேப்பர் போட்டோம், நம்ம என்ன வேற என்ன செஞ்சோம்? நம்ம குழந்தைங்க படுத்து தூங்கிட்டு இருக்கோம். 25 வயசுல எருமாடு தடிமாடு மாதிரி படுத்து தூங்குவோம். அந்த மாதிரி ஒரு பையனை பொண்ணை பெத்துட்டு அவன் வந்து ஐன்ஸ்டீனா மாறுவான்னு ஒரு வாரன் பஃபெட்டா மாறுவான்னு என்ன அர்த்தம்? ஏன் அவங்கள வந்து சீக்கிரம் வேலைக்கு அனுப்பல? அவங்களுக்கு பணத்தோட வேல்யூ சொல்லி தரல, பினான்ஸ் ஏன் சொல்லி தரல, ஏன் சொகுசா வச்சிருக்கீங்க? 18 வயசுல அவன் வேலைக்கு போகணுமா? ஏன் பார்ட் டைம்ல படிச்சுக்கிட்டே வேலை செஞ்சாருன்னா உலகத்துல இருக்க எல்லா பணக்காரனும் தானே பண்றான். ஏன் இந்தியர்கள் நம்ம மட்டும் அப்படி பணம் போடுறோம்? குழந்தைங்களை பொத்தி பொத்தி வளர்க்குறோம், செல்லம் கண்ணு புஜ்ஜுன்னு கொஞ்சிட்டு இருக்கோம். ஏன் ஒரு தப்பான பேரண்ட் அப்படி பண்ணணும்? 2025 உங்களுக்கு 16 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் இருந்ததுன்னா அதுங்க தான் அதுங்க செலவு பார்த்துக்கணும். ஒரு பாக்கெட் மணி கொடுக்கக்கூடாது. சோறு போடுறது பிளஸ் வந்து காலேஜ் ஃபீஸ் கட்டுறது மட்டும் தான் நீங்க, மற்ற செலவுகள் எல்லாம் அதுவே சம்பாதிக்கல அப்படின்னா நீங்கள் ஒரு தப்பான பேரண்ட். புரியுதா? இந்த இடத்துல பட்ஜெட்டிங்னா என்ன நம்ம பார்த்தோம், மல்டிபிள் இன்கம் ஸ்ட்ரீம்ஸை பார்த்தோம். அடுத்து மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, நாம இந்த மல்டிபிள் இன்கம் ஸ்ட்ரீம்ஸ்ல இன்னொரு விஷயம் நான் சொல்ல நினைக்கிறேன். நீங்க ஒரு பிரான்ச்சைசி மாடலை கொடுக்கலாம், ஒரு அஃபிலியேட் மாடலை கொடுக்கலாம், அல்லது ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டியை நம்ம எடுத்தோம் கூட அதுல கூட வாடகை வந்துகிட்டே இருக்கும். நீங்க ஒரு வேலை செய்றீங்க, ஒரு லோன் உங்களால போட முடியும், அந்த லோனை வச்சு ஒரு இடத்த வாங்க வீடை வாங்குறீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு ரெண்டல் இன்கமா வரும். இந்த மாதிரியான பேசிவ் இன்கம் ஏதாவது வருதா அப்படின்னு பாருங்க. அடுத்தது நம்மளோட பணத்தை எப்படி பண்ணணும்? இப்போ வந்து ஒரு ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றோம், கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்றோம், ரியல் எஸ்டேட்ல இன்வெஸ்ட் பண்றோம், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல பண்றோம், கமோடிட்டி, கரன்சி, ஃபாரெக்ஸ், இது மாதிரி இருக்கு அப்படின்னா இதுக்கு வைஸ்லி அப்படின்னு யாரு உங்கள் துறையில. நேற்று வந்து நான் ஒருத்தவங்களை பேசிட்டு இருந்தேன். ஒரு 5 லட்சம் ஒரு பிளஸ் பிளஸ் டாலர்ஸ் போட்டுக்குவோம், அதை வச்சு ஒரு வீடு வாங்கியிருக்காங்க. நான் என்ன கேட்டேன், ஒரு இந்தியா காசு வச்சு ஒரு 50 லட்சம்னு வச்சுப்போம். 50 லட்சத்துல நீங்க ஒரு வீடு வாங்குறீங்க, யாராவது ஒருத்தராவது ஒரு 50 லட்சம் ரூபாய் தொழில் ஆரம்பிக்கிறீங்க, யாராவது ஒருத்தராவது ஒரு ரியல் எஸ்டேட் கன்சல்டன்ட்டையோ ஒரு பிசினஸ் கன்சல்டன்ட்டையோ போய் உட்கார்ந்து, நான் 50 லட்சம் ஒரு வீடு வாங்க போறேன், இந்த இடத்துல வாங்கலாமா, இதோட வேல்யூ என்ன, 5 வருஷம் 10 வருஷத்துல எவ்வளவு இன்கம் இன்க்ரீஸ் ஆர்ஐ கொடுக்கும், பிளஸ் வந்து எவ்வளவு நான் இதுக்கு முதலீடு பண்ணலாம், அதை இது மாதிரிலாம் பண்ண போறேன், ஏதாவது ஒரு டிஸ்கஷன் பண்ணிருக்கீங்களா? எத்தனை கன்சல்டன்ட் கோச்சஸ் இருக்காங்க, அவங்கள நீங்க ஹையர் பண்றீங்களா? உங்க தொழிலுக்கு 50 லட்சம் 5 கோடி போட்டு பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு கோச்சோ ஒரு மென்டாரையோ நீங்க வச்சிருக்கீங்களா? பிசினஸ் லாஸ் ஆன பிறகு குத்துதே குடையுதுன்னு கத்துறது அப்ப வர்றது. நான் என்ன கேட்கிறேன், ஏன் ஆரம்பிக்கும் போது ஒரு சிஸ்டமேட்டிக்கா நீங்க ஆரம்பிக்கல? ஏன் ஆரம்பிக்கல? அப்ப அது போலதான் பணத்தை முதலீடு பண்ணணும்னா முதலீட்டு ஒரு கன்சல்டன்ட்ட போய் உட்காந்து, பர்சனல் பினான்ஸ் கன்சல்டன்ட் உட்காந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல போட போறேன், ஸ்டாக்ல போட போறேன், பிட்காயின்ல போட போறேன், இது சரியா? எவ்வளோ ஒரு பெரிய பணத்தை இன்வெஸ்ட் பண்றீங்க, ஏன் ஒரு கன்சல்டிங் போக மாட்டேங்குது? அப்ப பணம் என்பது நம்ம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு போனோம். அப்ப அதை சரியா அதுல நிறைய லாபம் வரணும் அப்படின்னா நாம ஒரு கன்சல்டன்டா, ஒரு கோச்சா, ஒரு மென்டாரா ஹையர் பண்ணணும். அப்பதான் பணம் வேற மாதிரி போகும். அடுத்தது, எத்தனை பேர்கிட்ட இப்ப செய்யற வேலையை நிறுத்தினாலோ பிசினஸை நிறுத்தினாலோ 6 மாசத்துக்கு, 1 வருஷத்துக்கு, 3 வருஷத்துக்கு எனக்கு கவலையே கிடையாது, உட்கார்ந்த இடத்துல என்னால சாப்பிட முடியும்னு சொல்லுங்க. இதுக்குதான் நான் சொல்றேன் எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு சொல்றேன். The word call emergency fund அப்படின்னு சொல்றேன். கம்பல்சரி எமர்ஜென்சிக்குன்னு ஒரு கிரைசிஸ்க்குன்னு ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்கோம். நான் 3 விஷயத்த சொல்றேன் பாருங்க. எமர்ஜென்சிக்குன்னு ஒண்ணு வச்சிருக்கணும், சேவிங்ஸ்க்குன்னு ஒண்ணு வச்சிருக்கணும், சேரிட்டிக்குன்னு ஒண்ணு வச்சிருக்கணும். இது மூணும் சரியா பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை மாறும். சேவிங்ஸ் இருந்துச்சுன்னா யார்ட்டையும் போக தேவையில்ல. எமர்ஜென்சி ஃபண்ட் இருந்துச்சுன்னா இது திடீர்னு வீட்டுல நம்ம உடம்பு சரியில்லை, ஒரு ஆக்சிடென்ட்னா டக்குன்னு நம்ம காசை கொடுக்கலாம். உங்களுடைய வருமானத்துல 5 5 5 15% பணத்தை எடுத்து வைக்கணும். 85% மட்டும்தான் நீங்கள் செலவு பண்ணணும். உங்களுக்கு எனக்கு ஏற்கனவே துண்டு விழுது பரவாயில்ல, அவ்வளவுதான் சம்பாரிச்சேன்னு நினைச்சுங்க. 5% சேவிங்ஸ்க்கு போகணும், 5% வந்து எமர்ஜென்சிக்கு போகணும். சேவிங்ஸ் வேற, எமர்ஜென்சி வேற, சரியா? தங்க ஏல சீட்டுக்கு போறது, தங்கத்தை வந்து சேர்க்கறது, இதெல்லாம் சேவிங்ஸ். எமர்ஜென்சி பண்றது வச்சுக்கணும், ஏதாவது ஒரு கிரைசிஸ்ல தான் எடுக்கணும். மூணாவது, ஏன் நான் சேரிட்டி சொல்றேன், நான் சம்பாதிக்கிறதே 10,000 ரூபா, நான் ஏன் அதுல வந்து 5% கொடுக்கணும்? சேரிட்டின்றது புண்ணியம். நம்ம பண்ற பாவத்தை நம்ம கர்மாவை கழிக்கிறோம். 10 பேருக்கு சோறு வாங்கி தந்தோமா? 2025 தமிழருடைய 2 கண்கள் வீரமும் கொடையும். அறம் தான் நம்மளுடைய முதல் கண்ணு தெரியுமா? ஒருத்தருக்கு சாப்பாடு போட்டுதான் நம்ம சாப்பிட்டுருக்கோம். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம், வாரத்துல ஒருத்தனுக்காவது சாப்பாடு வாங்கி கொடுக்காம சண்டே நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்ற ஒரு ரெசல்யூஷன் எடுக்கும், ஒரு தீர்மானம் எடுக்கும். ரொம்ப ஈஸி. ஒரு வெரைட்டி ரைஸ், ஒரு புளி சாதம் வாங்கி கொடுத்தா 40 ரூபா தான் இந்தியா காசு, 40 ரூபா தான். 4 40 ரூபா, 160 ரூபா உன்னால ஒருத்தர் ஈகை செய்ய முடியல, நீ என்ன கோடீஸ்வரன் ஆக போற? யோசிச்சு பாருங்க. இப்ப இது வந்து பெய்டு ட்ரைனிங்ல இருக்கீங்க, ஃப்ரீயா தானே கேக்குறீங்க. ஃப்ரீயா கேட்டவங்க யாரா இருந்தாலும் இந்த கண்டென்ட்டால உங்களுக்கு காசு வரணும் அப்படின்னா கம்பல்சரி நீங்க 4 பேருக்காவது சோறு வாங்கி தரணும். எனக்கு எதுவும் நீங்க ஃபீஸ் கொடுக்க தேவையில்ல, கஷ்டப்படுறவங்களுக்கு சோறு வாங்கி கொடுங்க. முடிஞ்சா ஒரு குழந்தைக்கு படிப்பு செலவு ஏத்துங்க. நீங்க சொல்லுங்க, டார்கெட் வைங்க. 2025 முடியும் போது 2026 3 குழந்தைங்களோட கல்வி செலவை நான் ஏத்துக்கிறேன், பிரபஞ்சமே எனக்கு கொடு. கேளுங்க.
எனக்கு வேணும், என் புள்ள நல்லா இருக்கணும், எனக்கு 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 எல்லாம் எனக்கு. அடுத்தவனை யோசிக்கிறதே கிடையாது. அடுத்தவனை யோசிங்க. அடுத்த 2027 10 குழந்தைங்க, 100 குழந்தைங்க, எப்படி உங்களோட சேரிட்டி இலக்குகளை அதிகமா நீங்க வைக்கிறீங்களோ அடுத்த குழந்தைக்கு நீங்க செய்யும் போது உங்க குழந்தை வளரும். அதுதான் புரியுதா? தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கணும், காஸ்ட்லி ட்ரெஸ். ஒரு குழந்தைக்காக ட்ரெஸ் எடுத்து கொடுக்காம தீபாவளி கொண்டாடாதீங்க. அதுதான். அப்ப பணத்தை எப்படி ப்ராப்பரா யூஸ் பண்றது, எமர்ஜென்சி ஃபண்டுக்கு எவ்வளவு காசு எடுத்து வைக்கிறது. அடுத்தது லாஸ்ட் பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், டாக்ஸ் பிளானிங். இந்த செஷன் நம்ம பார்த்தது பினான்சியலுக்கு பட்ஜெட்டிங்னா என்ன, எம்எஸ்ஐனா என்ன, எப்படி பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும், எமர்ஜென்சி ஃபண்ட்னா என்ன, சேரிட்டி ஃபண்ட்னா என்ன, அஞ்சாவது டாக்ஸ் பிளானிங்னா என்ன. இதுல ரொம்ப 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 நம்ம போர். சரியா? டாக்ஸ் பிளானிங்னா என்ன, உங்க பிசினஸ்ல எவ்வளவு டர்ன் ஓவர் வந்திருக்கு, எவ்வளவு செலவாயிருக்கு, எங்க தேவையில்லாம காசு போயிட்டு இருக்கு, எங்க நம்ம ஏமாந்துட்டு இருக்கோம், எதுவுமே தெரியாது. டாக்ஸ்ன்ற பேர்ல எவ்வளவு கட்டுறோம். ஜெஃப் பெசோஸ் உலகத்தின் நம்பர் 2 பணக்காரர், அமேசானுடைய ஃபவுண்டர் டாக்ஸ் கட்டுறது இல்ல. ராபர்ட் கியோசாகி 50,000 ப்ராப்பர்ட்டி இருக்கிறாங்க, அவர் டாக்ஸ் கட்டுறது இல்ல. பணக்காரன்லாம் டாக்ஸே கட்டுறது இல்ல. ஏன் வாங்கின லோனே கட்டுறது இல்ல. நாமே அப்படி இருக்கும். அப்ப டாக்ஸ் பிளானிங் தெரியும்னா முதல்ல நம்ம என்ன ப்ராடக்ட், என்ன சர்வீசஸ், எதுல டாக்ஸை குறைக்க முடியும் அப்படின்ற ஒரு அட்வைஸ் நமக்கு தெரியும். நிறைய பிசினஸ் லாஸ் ஆகிறதுக்கு காரணம் அவங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கு, எவ்வளவு கமிட்மெண்ட் இருக்கு, எவ்வளவு வட்டி வாங்கியிருக்காங்க, எவ்வளவு திருப்பி கொடுக்கணும், எவ்வளவு கொடுத்தாங்க, அதுக்கு என்ன டாக்குமெண்ட் கொடுத்தாங்க, செக் கொடுத்தாங்களா, பாண்டு கொடுத்தாங்களா, அந்த செக்கோட நம்பர் எதுவுமே தெரியாது. அதெல்லாம் பெரிய பிரச்சனை மாட்டுவாங்க. உங்கள்ட்ட இருந்து ஒரு செக்கோ பாண்டோ போனா பாண்டோடைய ஜெராக்ஸ் இருக்கணும், செக் வந்து கம்பல்சரி அதோட நம்பர்ஸ் இருக்கணும். அட்லீஸ்ட் உங்களால அந்த செக் பவுன்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்டாப் பேமெண்டாவது கொடுக்க முடியும். செக்கோட நம்பர் தானே எதை எப்படி கொடுப்பீங்க? எந்த பேங்க்ல செக் கொடுத்தான்னு கொடுக்காத தெரியாதவங்களா இருக்காங்க தெரியுமா என்னோட கிளைண்ட்ல. அப்ப ஏன்னா நம்ம பினான்ஸை சரியா ஹேண்டில் பண்ணல. நீங்கள் பண்ற சின்ன தப்பு பெரிய தப்பா மாறும். சில நேரங்கள்ல நம்ம நல்லா வண்டி ஓட்டினாலும் எவனாவது வந்து இடிப்பான். ஆனா நம்ம கரெக்டா வண்டி ஓட்டணும், சீட் பெல்ட்டை ஓட்டணும், மொபைலை யூஸ் பண்ண கூட இது மாதிரி தான். டாக்ஸ் பிளானிங்கை கத்துக்கணும். இந்த டாக்ஸ் பிளானிங் எப்படி, ஒரு பிசினஸ் எப்படி ஆரம்பிக்கிறது, ரெஜிஸ்டர் பண்றது, எப்படி கேஷ் ஃப்ளோ கொண்டு வரது, எப்படி பிராண்டிங்கை மாத்துறது, இது எல்லாமே கண்டென்ட்ல இருக்கு. ரைட்டா? ஓகே மக்களே, நம்ம டைம் ஆயிட்டு இருக்கு. இன்னும் வந்து உங்களுக்கு ஒரு 2 டாபிக் நான் கவர் பண்ணணும்னு நினைச்சேன். ஹோப் சோ நமக்கு இந்தியா டைம்ல வந்து டைம் ஆயிட்டு இருக்கு. பீப்புள் மலேசியா, சிங்கப்பூர் பீப்புள் வந்து ரொம்ப லேட் ஆயிட்டு இருக்கு. ஒன்று பண்ணுவோம், நாளைக்கு காலையில நம்மளுடைய golden hour 4 India time 4 to 5 4 இருக்கிற அந்த 10 ஸ்ட்ராட்டஜி பார்க்க போறோம். ஹோப்ஸோ மக்களே, நியூ இயர்ல உங்களால சந்திப்பதுல ரொம்ப பெருமகிழ்ச்சி எனக்கு. நீங்க அடுத்த நாளைக்கு ஒரு 10 கண்டனை பார்த்து நியூ இயரை ஸ்டார்ட் பண்ணுவோம். சேஃபா நியூ இயரை கொண்டாடுங்க. கண்டிப்பா ஒரு விஷயம் சொல்றேன், நான் சொல்ற ஸ்ட்ராட்டஜி நீங்க ஃபாலோ பண்ணீங்க, மெயினா தங்க நேரத்தை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா 2025 2024 போலவோ 2023 போலவோ இருக்காது. கம்ப்ளீட்டா பினான்சியல் ஃப்ரீடம் நியூ இயரா மாறும். அதனால என்னென்ன டவுட் இருந்தாலும் கொஸ்டின் இருந்தாலும் நாளை காலையில இந்தியா டைம்ல 5 o'clock எக்ஸாக்டா உங்களை நான் மீட் பண்றேன். பிரபஞ்சம் கொடி தர காத்திருக்கு. நீங்க ஒரு சாம்பியன். சியோண்டா.